உமிழ்நீரை மீதப்படுத்திக் கொண்டு தொன்று நிகழ்ந்ததனைத்து உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாமம் தாய். பாரதியின் வரிகளால் தமிழன்னையை வணங்கிக் கொண்டு இஃது எனக்கு தோல்வியும் தனிமையும் மட்டும் நிர்பந்திக்கப்பட்ட பொழுதுகளில் மீண்டும் மீண்டும் என் கைகளை பற்றி வெளியே அழைத்து வரும் அனைத்து மனங்களுக்காகவும், இன்னும் மிதிக்கின்ற போதிலெல்லாம் சுமக்கின்ற தாய்மண்ணுக்கும் நட்புக்கும், இறக்காத போது கூட அருள் சுரக்கின்ற குருவுக்கும் சமர்ப்பணம் என் கவி. பொறுத்தருள்க எம்வாய்ப்பிழை, பொறுத்தருள்க எம்வாய்ப்பிழை. நமக்கு தொழில் கவிதை அல்ல, நமக்கு புலன் கவிதை, நமக்கு புலம் கவிதை, நமக்கு புலப்பாடுகளும் கவிதையே, நமக்கு புலப்பாடுகளும் கவிதையே. உண்மைகள் தெறிக்க தெறிக்க அறுந்து விழுந்த பொற்கிளிகள் போல் என் கவியும் உண்மைகள் உரைக்குமாயின் உதிர்ந்து விழட்டும் உங்கள் கரகோஷங்கள் கொஞ்சம், உதிர்ந்து விழட்டும் உங்கள் கரகோஷங்கள் கொஞ்சம். இன்பமே எந்நாளும் துன்பமில்லை. இன்று முதல் கடமையேற்ற நாள் முதலாய் காரியமே கர்மமாக குளியலறையில் கண்டால் கூட கவியரங்கு பற்றி பேசும், படுக்கையிலே சாய்ந்த பின்னும் பட்டிமன்றம் பற்றி வினவும் தலைவர் ராசரத்தினம் பெற்ற ராஜாரத்தினம் நீ இருக்கும் வரை இன்பமே எந்நாளும் துன்பமில்லை. அரஸ்டான பேஷண்டை பார்த்த அவசரத்தில் சீனியர் ரெஜிஸ்டார் மொனிட்டரை என்ன என்று கூவ ஐ ஆம் த மொனிட்டர் என்று தன்னடக்கத்துடன் முன் சென்ற பண்பிலாகட்டும், கார்டியாக் மொனிட்டரைக்காக என்று கூவ ஐ ஆம் த மொனிட்டர் என்று தன்னடக்கத்தில் முன் சென்ற பண்பிலாகட்டும், நீ இருக்க இன்பமின்றி துன்பமில்லை என்னால். அன்னை என்ன மாதிரி என்று ஆவலாய் காணுமிடமெங்கும் புன்னகத்தே வந்து புதினம் பல விசாரித்து சேதி ஏதும் கேட்டால் சிநேகிதமாய் வெட்கப்பட்டு மேனி அழகை மெருகேற்க மென்மேலும் மினக்கடும் மன்றத்து செயலாளர் அழகிய ரகுவரனே, நீ இருக்க இன்பமே என்னாலும் துன்பமில்லை. வாணிவிழா வரும்போது வரிந்து கட்டிக்கொண்டு வேலை செய்யும் அல்லது வேலை செய்விக்கப்படும் மோஸ்ட் ஜூனியர் தம்பிகளே தங்கைகளே, அடுத்த பட்ச் எங்கே என்று நீங்கள் ஏக்கமாய் அங்கலாய்த்தாலும் அதுவரை நீங்கள் இருக்க எமக்கு இன்பமே என்னாலும் துன்பமில்லை. வந்தவர்கள் மனத்துடனே வயிற்றையும் நிறைக்க பொங்கலுடன் அவல் கடலை வடையென போதுமாக அருள் செய்த விநாயகா போற்றி. மண்டபங்கள் கூட்டிக் கழுவி உண்டிகளை பொதியாக்கி உண்ணக் கொடுத்து தலைவரின் சிறப்பு படையணி தாமென உண்மையுரைக்கும் மகளிர் படையணி போற்றி. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி போல வாழை தாருக்கு கார் கொடுத்த ஸ்ரீகரன் போற்றி. இன்னமும் பின்னால் மறைந்திருந்து கண்ணாய் தொழில் செய்த இன்னும் பலர் இருக்க இன்பமே என்னாலும் துன்பமில்லை.
கவியரங்கு தலைமை பூண்டு வந்திருக்கும் குருபரனே, நாமுமக்கு உரைக்க ஒன்றுண்டு. முதல் ஆண்டில் நமக்கு புரியாத உமது தொந்தியின் ரகசியம் நிறைவு ஆண்டில் நமக்கும் புரிய தலைப்படுகிறது. நிறைவு ஆண்டில் நமக்கும் புரிய தலைப்படுகிறது. கூட கவிபாட வந்த கூட்டாளி தம்பிகளே, 6வது வருடமா என்னோடு இங்கு 7வது கவியரங்கில் ஏறி அமர்ந்திருக்கும் காரியம் தன் அகிலன். பிடித்தோ பிடிக்காமலோ ஏற்றி வைத்து, சகித்தோ சபித்தோ பொறுமை காத்து, இறங்கும் வரை இயலுமானவரை புன்னகை பூத்து, என்றும் போல் என்றும் அமர்ந்திருக்கும் சபையோரே, நீங்கள் இருக்கும் மட்டும் இன்பமே என்னாலும் துன்பமில்லை எமக்கு. உயர்தரம் முடித்த இன்பத்துடன் இருமாந்து மருத்துவ பீடத்தில் அடிகளை பதித்து ஆண்டுகள் 5.5க்கு மேல் கழிந்த பின்னர் அடைந்தது என்ன இங்கே என்று அலசி பார்க்கிறேன். உடல் நிறை கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது 15 கிலோக்களால். இடுப்பு சுற்றளவு கூட இயல்பாக தன்னை நீட்டிக் கொண்டது 4 இஞ்சினால். 1-2 ஆரம்பித்து 9-10 நரைமுடிகள் வகுட்டோரம் அரும்பிக் கொண்டன. மெல்ல மெல்ல உறக்கமற்ற இரவுகளும் உணவற்ற காலைகளும் உடைமைகளாய் போயின. மெல்ல மெல்ல டயபெட்டிஸ் மெலைட்டஸ் மைல்ட் ரிஸ்க் குரூப்பில் இருந்து மொடரேட் ரிஸ்க் குரூப்பினுள் நான் நகர்ந்து கொள்ள, இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ் வந்து தொலைக்குமோ என்ற எண்ணமே ஒப்சசிவ் தோட்ஸாக நெஞ்சில் ஒட்டிக் கொள்கிறது. என்னதான் இருந்த போதும் இழந்ததை விட அடைந்தது அதிகம் என்றும் என்னும் உள்ளுணர்வு இன்று வரை தளராது நடத்தி வந்திருக்கிறது. வாழ்வது எப்படி என்று வாழ்க்கையை வந்து பாடம் நடத்தியது. பக்கத்தில் இருந்தாலும் தூரச் சென்றாலும் கூடவே சிரிக்கவும் அளவும் செய்கின்ற நண்பர்கள் பலரை தோல்விகள் எனக்கு அடையாளம் காட்டியது. ஆதரவுடன் அன்பையும் சொரியும் மன்னன்களையும் கல்வியை தாண்டியும் கவனமெடுக்கும் ஆசான்களையும் காலம் உணர்த்தி இருப்பதால் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. காதலுக்குள் மூழ்கியதும் கலங்கியபடி காலங்கள் போவதும் கலைக்கப்பட்ட கனவுகளுடன் கண் விழித்து கண்ணீர் சொரிதலும் இறந்த காலத்தில் நிறைந்து கிடந்தாலும் எத்தனை பஸ்கள் கடந்து சென்றாலும் மீள அத்தனை அத்தனை எண்ணிக்கையில் பஸ்கள் வரத்தான் போகின்றது என்னும் லௌகீக சித்தாந்தம் ஞானமளித்ததில் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. எத்தனை பஸ்கள் கடந்து சென்றாலும் மீள அத்தனை பஸ்கள் வரத்தான் போகின்றது என்னும் லௌகீக சித்தாந்தம் ஞானம் அளித்ததில் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. எவ்வளவு தூரம் விலகிச் சென்ற போதும் கண்ணில் வீழ்ந்த தூசி போல உறுத்திக் கொண்டிருக்கும் உன் நினைவுகள் அடிக்கடி புறையேறும் போது மனம் நப்பாசை கொள்கிறது. நீதான் நினைக்கிறாயோ? ஆனாலும் ஒரு ஆசைதான். உடல் இயக்கங்கள் குன்றிப்போன பொழுதொன்றில் நீ அருகிருந்து படிக்கும் கவிதைகளை கேட்டுக்கொண்டே கண்மூட வேண்டும். அன்றில் மரணித்த பின்னும் உனக்காக விழித்திருக்கும் கண்களை பூட்டி வைக்கவாவது நீ அருகில் வந்தால் இன்பமே எனக்கு துன்பமில்லை என்னாலும். எங்கள் பீடத்து காதல்கள் இன்பமே என்னாலுமாக பறந்து கிடக்கின்றன. இன்பம் பொங்கும் என்ன வசனத்திற்கு 3 முறை முனகும் தனேசனுக்கு ஒவ்வொரு நாள் மதியமும் சுற்றி வரும் உணவுப் பொதிக்குள் சமைந்து கிடக்கிறது காதல்.
ஆயிரக்கணக்கான மைல்கள் அப்பால் இருந்தாலும் 5-6 முறை தினமும் ஸ்கைப்பில் அளவலாவும் சாரங்கனுக்கும் பேஸ்புக், SMS, தொலைபேசி அழைப்புகள், சந்திப்புகள் என நீண்டு வளர்ந்தாலும் மீள SMS Skype என பரிணாமம் மாறினாலும் பிரசாத்திற்கும் நெஞ்சோடு பிணைந்து கிடக்கிறது காதல். கூடவே அமர்ந்திருந்து பார்த்து பேசி படித்து பரீட்சைகளை கடந்து கைகோர்த்து எப்போதும் கூடவே உலாவரும் சிவசுகுந்தன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உலாவரும் அர்ஜுனன பீடத்திற்குள்ளேயே பூத்து கிடக்கிறது அவர்கள் காதல். நிறைவாக அரை நண்பன் அகிலனுக்கான கவி. நிறைவாக அரை நண்பன் அகிலனுக்கான கவி. தென்கிழக்கு சீமையிலே காரைதீவு பூமியிலே ஏற்கப்பட்ட பயலுக்கு ஒரு வீரம் இருக்கு. உத்துர தக்குண இணைப்பு பற்றி வகை வகையாய் கூறினாலும் அவனோட பாதையில் ஒரு புதுமை இருக்கு. தென்மேற்கு பருவக்காற்று, கவனியுங்கள், தென்மேற்கு பருவக்காற்று தென்கிழக்கு பக்கம் வீசும்போது சாரல், அது அகிலனின் இன்ப சாரல். பிறகு துன்பம் என்ன எங்களுக்கு, இன்பமே என்னால். ஆசியாவின் அதிசயம் ஒன்றுக்கு பசித்திருந்தும் பாசத்தலைவனுக்கு வாக்களிக்கும் பாமரர்கள் பாடு அதிசயம். 2000 பேருமன்றி 20,000 வாக்கெடுத்த நேச பிள்ளைகள் அதிசயம். புகழ்பாடி வாய் சோராத பாணப்பத்திர ஓணாண்டிகள் அதிசயம். கால் துடைத்து கரையேறும் மங்குனி அமைச்சர்களும் தேச பந்துக்களும் அதிசயம். சிங்க கொடிகள் பற்றி பேஸ்புக்கில் போஸ்ட் கொடுத்து ஒரே தேசம் ஒரே கிண்ணம் என முழங்கும் சிறுபான்மை தேசியங்கள் அதிசயம். கிழட்டு பூனைகள் உடலில் கூட கொஞ்சம் மயிர் முளைக்க சிங்கம் என தம்மை புகழ்ந்து கொள்ள அதிசயம். எங்களை பழிவாங்குவதா எண்ணி தங்கள் மக்கள் கழுத்தறுக்கும் சகோதர தேசிய இனத்து சலுகை வாங்கி தலைவர்கள் அதிசயம். இவ்வளவு அதிசயங்கள் கொட்டி கிடக்க பிறகென்ன இன்பமே எமக்கினி துன்பமில்லை. எங்கள் வாழ்க்கையிலும் வரலாற்றிலும் அதிசயங்கள் பிணைந்துதான் வந்திருக்கின்றன. எங்கள் குழந்தைகள் மட்டும் பாலகாண்டம் முடிந்ததும் ஆரண்ய காண்டத்தில் புகுந்து யுத்த காண்டத்தில் விதையாகின. எங்கள் இளைஞர்களுக்கோ வனவாசத்தை விட நீண்டு கிடக்கிறது அஞ்ஞாதவாசம், புனர்வாழ்வு காலம். கானகத்தில் காரிருளில் காரிகையை கைவிட்ட காதலர்கள் மீண்டும் கை சேராமல் காணாமல் போயினர். எங்கள் பெண்களுக்கோ நெடுநல் வாடைகள் கிடையாது. களம் கண்ட கணவனை பற்றிய செய்தியின்றி நீண்ட நெடு வாடைகள் மட்டும் வீசிச் செல்கின்றன. அநியாயமாய் பலி கொடுத்த அன்பு கணவர்களுக்காய் நியாயம் கேட்கச் சென்ற நிறைய கண்ணகிகள் முலைகள் திருகி தீயிடும் முன் அவர்கள் தலைகள் திருகி தீ வைக்கப்பட்டன. சுடுகாட்டில் பிரசவிக்கப்படும் சீவகர்கள் எல்லாம் நடுக்காட்டில் குடியமர்த்தப்படுகின்றனர் நாதியின்றி. மணிமேகலையிடமிருந்து அட்சய பாத்திரத்தை பிடுங்கிக் கொண்ட உதயகுமாரர்கள் தமது அசோகவனங்களில் அவளை சிறை வைக்கிறார்கள். இன்னும் வருகின்றன நாம் பட்ட கரை கடந்த இன்ப அலைகள். வரியின்றி கொஞ்சம் பொறுப்பீர்.
உங்கள் ஒப்பந்தங்களிலும் அவை கிழித்தறியப்பட்ட நிர்பந்தங்களிலும் சிதறி வீழ்ந்தன எங்கள் வரலாறுகள். உங்கள் மகிழ்ச்சி ஏப்ப காற்றின் நுவர்ப்புக்குள் அடங்கி போகிறது என் பசித்த வயிற்றின் புளித்த அமில காற்று. அவ்வப்போது போடப்படும் எச்சிப் பருக்கைகளுக்காய் நன்றி பாராட்டி நன்றி பாராட்டி முதுகெலும்பே வாலாகி போனது. குட்டப்பட்டு குட்டப்பட்டு கழுத்தற்ற தவளைகளாய் திரிந்து நிற்கும் தலைமுறை. எனது தெருவில் எனது காலில் எனது செருப்புடன் நடப்பது எப்படி என்று எனக்கு கற்பிக்க முயலும் பூட்ஸ் அணிந்த புலம்பெயர் கால்கள். எத்தனையோ துறைகளிடம் நீதி கேட்டோம். கொல்லும் வரை கைகட்டி பார்த்திருந்து புதைத்த பின்னர் கல்லறைகளை தோண்டி அரசியல் செய்யும் அத்தனை ஓநாய்களையும் பூஜித்தோம், அத்தனை ஓநாய்களையும் பூஜித்தோம். எத்தனை நாள் ஊர்வலத்தில் நாம் கரைந்தோம், எத்தனை ஆணைக்குழு முன்புதான் அழுது தீர்த்தோம். இத்தனைக்கும் பின்பு இன்று இடிந்து போனோம். தர்மம் இது அதர்மம் இது என என் நெஞ்சு உரைப்பது சரியெனின் பூசைக்கு மட்டும் புன்னகைக்கும் கடவுளர்கள் கண் திறந்து பார்ப்பது எக்காலம்? பூசைக்கு மட்டும் புன்னகைக்கும் கடவுளர்கள் கண் திறந்து பார்ப்பது எக்காலம்? உந்தன் கோயில்களை இடிக்கப்படுகையில் யாரிடம் சொல்லி அழ? உந்தன் விகாரைகளை ஆக்கிரமிக்கையில் யாரிடம் போய் முறையிட? சாஸ்திரத்தில் மந்திரத்தில் நூலில் மையில் தெய்வ வாக்கில் நம்பி நின்றோம், நாதி இல்லை. சாஸ்திரத்தில் மந்திரத்தில் நூலில் மையில் தெய்வ வாக்கில் நம்பி நின்றோம், பதிலே இல்லை. சுத்தி வர குண்டுகள் விழ மேள தாளங்கள் முழங்க நீ வரவில்லை. கொத்தணி குண்டுகள் விழுந்து மூன்றெழுந்த தீபத்திலும் நீ வரவில்லை. சேறும் சகதியும் தெரித்து பூசப்பட்ட சந்தனத்திலும் நீ வரவில்லை. செங்குருதி சிந்தி செங்குருதி சிதறி வைக்கப்பட்ட குங்குமத்திலும் நீ வரவில்லை. உயிரச்சத்தில் ஓலமாய் ஒலித்த தேவாரத்திலும் நீ வரவில்லை. தெரித்து சிதறி விழுந்த மனித சதை படையலிலும் பிண்டத்திலும் நீ வரவில்லை. எரிந்தும் எரியாமலும் நீர்த்த சாம்பல்களின் நீறு பூசியும் நீ வரவில்லை. இன்னும் இதற்கு பிறகும் நீ வர காரணம் உண்டா என அடியேன் அறியேன். சிலிர்க்கிற ரோமங்களையும் துடிக்கிற மீசைகளையும் வலித்துக் கொண்டு இன்பமாய் உன் துதிபாடி இன்னமும் துன்பமின்றி தொடர்கிறோம். வாயை பொத்திய கைகளில் துப்பி துப்பி திருப்தி கொள்கிறோம். இன்னும் ஓரிரு வருடங்களில் பேதலித்த புத்தியோடு இன்பமே என்னாலும் துன்பமில்லை என புலம்பி திரியும் பலர் இருப்பார்கள் உனக்காக. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.